அன்பு நண்பர்கள், அருமை தோழர்கள், வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவேவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சனி பெயர்ச்சி வருகின்ற குரோதி ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இரவு ஒன்பது நாற்பத்தைந்துக்கு மேலே இந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசம் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட இந்த பிரவேசம் உலகளாவிய ஒரு விஷயத்திற்கு நற்பலன்களை தந்து கொண்டிருக்கிறதா? ஏனைய மக்களிடையே இந்த சனி பகவான் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் உயர்வுகளையும் தரக்கூடிய ஒரு கிரகம். ஏன்னா ஒரு பாவகத்தில் அதிகப்படியான கார காலகத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கிரகம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு பாவகத்தில் எடுத்துக்கிறாங்க. அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள், இந்த பெயர்ச்சிகள் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமானதாக கருதப்படுது. அதிக அளவில் எடுத்துக்கொள்றது இந்த சனி பெயர்ச்சி. சரி, இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சி எப்பகையான பலன்களை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். பட் இந்த மீன ராசியில் பிரவேசம் பண்ணக்கூடிய இந்த சனி பகவான் பிரவேசம் பண்ணக்கூடிய நாள் பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமை. சனி பகவான் என்ன பண்றார் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிரவேசிக்கிறார். அப்போ பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கூட ஆறு கிரக சேர்க்கை உருவாகிறது. ஆமாம், அந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை. அப்போ சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், இந்த ஆறு கிரக சேர்க்கை அன்னைக்கு நடைபெறுது. இப்படிப்பட்ட சேர்க்கைகள் சரியாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு மு முக்கியமான விஷயம் செய்கிறோம், ஒரு நல்லது செய்கிறோம் அப்படின்னா அந்த நாள் முதல்ல நம்மளுக்கு வெற்றியை துவங்கி கொடுக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி ஆகக்கூடிய நாள் இந்த மீனராசியில் ஆறு கிரக சேர்க்கை என்பது அவ்வளவு பெரிய சுபங்களை தருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றுதான் முதல்ல இந்த சனி பெயர்ச்சி நமக்கு ஒரு பிரயோகம் சொல்லுது. சரி, பார்க்கலாம் அடுத்த விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சனி பகவான் குருவுடைய இடத்துக்கு போறார். ஏன்னா குருவுடைய ஸ்தான பலத்துக்கு சனி போகிறதுனால சனி வந்து ஒரு சுப கிரகமா அப்படின்னு எல்லாமே யோசிச்சுட்டு சொல்லின்னு இருக்கா. அற்புதம், ஆஹா ஆனந்தம் அப்படின்னு தான் சொல்லின்னு இருக்கா. இருந்தாலும் இந்த சனி பகவான் குருவுடைய இடத்துக்கு போறார் அப்படின்னா அது தோஷம் தரக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கும்.
ஏன்னா உண்மையை உறக்கச் சொல்வது சாலச் சிறந்தது அப்படின்னு தான் சொல்லப்படும். ஏன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி அவ்வளவுதாக பெரியதாக இந்த உலகளவிலே பல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, பல துர்ச்சம்பவங்களையும் கொண்டு வரப்போகிறது. ரெண்டு கான்செப்டில் இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறது. சரி, நாம் இப்போ பன்னெண்டு ராசியில முதலாக பார்க்கக்கூடிய இந்த ராசி மேஷ ராசியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாம், மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சனி. அப்போ ராசிக்கு பன்னெண்டுல சனி பகவான் வரார் அப்படின்னா ஏழரை சனிகள் ஆரம்பம் ஆகுது அப்படின்னு அர்த்தம். சரி, உடனே மேஷராசிக்காரர் பூரா எல்லாம் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணுமா, பயந்து போயிருக்காளா அப்படின்னா, சில பேருக்கு என்ன பண்ணுறான்னா, என்னதான் நம்ம ஜாக்கிரதையாக இருந்தாலும் இந்த கிரகங்களினுடைய சாரங்கள் அதனுடைய காரகத்துவத்தை நடத்தித்தான் கொடுக்கின்றன. அதில் மாற்று கருத்துக்களே கிடையாது. அதுலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அது இறைவனாக இருந்தாலும் அந்த நிமித்தம்தான். அப்படிப்பட்ட நம்முடைய மனித வாழ்விலே இந்த மேஷராசிக்கு இந்த சனி பகவான் அயன சயன போகஸ்தானம் என சொல்லக்கூடிய இந்த பன்னிரெண்டாம் பாவகத்திலே வருகிறார். அப்ப ஏழரை சனி ஆரம்பம் ஆகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த மேஷராசிக்கு இது நாள் வரை லாபஸ்தானத்தில் இருந்தக்கூடிய சனி பகவான் தன்னுடைய ராசியை பார்த்து கொண்டிருந்தார். மூன்றாம் பாவமாக ராசியை பார்த்து கொண்டிருந்தார். இப்ப சனி ராசியை பார்க்கறச்ச என்ன நடக்கும்? பாவிகள் பார்ப்பது அவ்வளவு பெரிதாக யோகத்தை தந்திருக்காது. ஏற்கனவே வந்து நிறைய நெருடல தான் இருக்கிறீங்க இந்த மேஷராசின்னு. அது மட்டும் இல்லாது இந்த சனி பெயர்ச்சி வேற இப்போ வந்துடுச்சு. பட் இனி உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்வது, சவால்களை சமாளித்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சனியினுடைய பார்வையில முக்கியமாக இந்த மூன்றாம் பார்வை வந்து தோஷம் தரக்கூடிய ஒரு பார்வை, அசுப பார்வை. ஏன்னா சனியினுடைய பார்வை அசுபம் தானே. அதனால மேஷராசிக்கு பன்னெண்டாம் வாரத்தில் கூடிய சனி பகவான் பயணங்களை கொடுக்கிறாரா அல்லது பயணங்களை தடுக்கிறாரா, ரெண்டு கான்செப்ட்ல எடுத்துக்கணும். அப்ப பயணப்பட்டிருக்கிறவங்க இங்கு அங்கிருந்து இங்கே ஊருக்கு வர்றதா, இங்கே ஊர்லேருந்து அங்கே போகிறதா, இந்த கான்செப்ட் எல்லாம் நடைபெறும். அதுவும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு என்ன விரயச்சனி அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த காலகட்டத்தில் உடனே என்ன பண்ணுவான்னா, சில ரொம்ப ரொம்ப மேதாவிகள் என்ன பண்ணுவான்னா, எனக்கு இப்போ விரயச்சனி நடக்குது, நான் இந்த விரயச்சனியை சுப விரயமாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாள். உடனே இடம் வாங்கி போடுவா, ஒரு வண்டி வாகனம் வாங்குவா. இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய விரயச்சனியில் வாங்கக்கூடிய ஒரு அசட்டோ ஒரு விஷயமோ பாக்கியங்களை தருமா அப்படின்னா பல சட்ட சிக்கல்களை உண்டு பண்ணிவிடும். ஆமாம், ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுறேன்னு நினச்சிட்டு நான் தான் இடம் வாங்கி போட்டேனே, என்கிட்ட இருந்த காசெல்லாம் இடம் வாங்கி போட்டேனே, இந்த மாதிரி வாகனம்லாம் வாங்கிட்டேனே, ஒரு இடத்த கடன் கொடுத்துட்டேனே, இந்த மாதிரிலாம் சொல்லின்னு இருக்கிறச்ச இந்த செலவுகள் உங்களுக்கு பின்னாடி ஒரு வளர்ச்சியை கொடுக்குமான்னா பல பல பிரச்சனைகளை கொடுத்து விடும். அதனால் இந்த காலகட்டத்தில் பெரிய முயற்சிகளை செய்யக்கூடாது அப்படின்னு தான் நம்ம முதல்ல எடுத்துக்கணும். பெரிய முயற்சிகள் என்ன சார்? ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறதோ, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, இந்த காரியங்கள் எல்லாம் கூடாது அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா தன்னுடைய குடும்பத்தில் யாருக்கு யோகம் இருக்குதோ, யாருக்கு இப்போ யோக தசை புத்தி அந்தர சூட்சமங்கள் நடக்கிறதோ அவர்களுடைய புரிதலில் தான், அவர்களுடைய மூலதனத்தை வைத்து தான் இப்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுறதோ, ஒரு புது புது காரியங்கள் செய்கிறதோ, இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ மேஷ ராசிக்கு இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்தினுடைய பிரச்சனைகளில் இன்னொருத்தருடைய பிரச்சனைகள் தலையிடக்கூடாது. நீங்கள் போயிட்டு யாரையும் சமாதானம் பண்ணவோ பேச்சுவார்த்தை வச்சிருக்கவோ கூடாது. இது பல பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ வாக்குகள் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பணங்களை கையாளும் பொழுதும் நம்பிக்கைக்குரியவர்கள்கிட்ட கான்சன்ட்ரேஷனும் வச்சுக்கணும். ஏற்கனவே ஒரு நல்ல நிலைமையில நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய படி அவங்களுடைய நடக்கக்கூடிய தசா புத்திகளோடு நாம் தொடர்பு படுத்தி கொள்ள வேண்டும். இப்படிதான் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா ஒரு சனியினுடைய பாதிப்புகள் நம்மளை வந்து அடையுது அப்படின்னுக்குள்ள நாம் அதிலிருந்து மேலறதுக்கு உண்டான சூழ்நிலையை நாம் ஏற்படுத்திக்கிறது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லப்படுது. பண விரயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அந்த விரயங்களை நாம் ஒரு பாதுகாப்பு பெட்டகமாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்ற கான்செப்டில் நம்ம உள்ள வரணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, வாக்கு பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமாம், ரொம்ப யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக யோசனை பண்ணி வார்த்தைகளை பேசணும். பணங்களை கையாளும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். ஆமாம், குடும்பத்தில் யாருக்கு நல்ல காரியங்கள் நல்ல தசாபுத்திகள் நடக்குதோ அவங்களுடைய மனப்பான்மை வச்சு தான் நீங்கள் பணத்தை கையாளக்கூடிய சூழ்நிலை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு சனி பகவானுடைய ஏழாம் பார்வை பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடத்துக்கு விழுது. அப்போ ஆறாம் இடம் என்பது ருணம் ரோகம் சத்ருபாவகம் தானே அப்படின்னு சொன்னா கூட வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் பாவகத்தில் இந்த சனி பகவானுடைய பார்வை விழுறதுனால கண்டிப்பாக மேஷ ராசிக்கு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மாற்றங்கள் தரும். அப்போ உத்தியோகத்தில் வேறு மாதிரியான பணிகள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு, உத்தியோகத்தில் அழுத்தங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஏற்கனவே நிறைய லாபங்கள் வந்தது, இப்போ அந்த லாபங்கள் கொஞ்சம் குறையுது அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டு. அப்போ உத்தியோகமே மாறுது, நான் பண்ண உத்தியோகத்தை தாண்டி என்ன வேறொரு ஊரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சனியினுடைய பத்தாம் பார்வை வந்து ஸ்பெஷல். அப்போ மேஷ ராசிக்கு சனி பகவானுடைய இந்த பத்தாம் இடத்தினுடைய பார்வை எங்கே விழுது அப்படின்னா பாக்கியஸ்தானத்துக்கு விழுது. ஆமாம், ஏற்கனவே பாக்கியம் இருந்தால் எல்லா விஷயத்தையும் நம்ம சமாளிச்சிடலாம் இல்லையா? யோகம் இருக்கணும். அப்போ திரிகோணஸ்தானத்தில் இந்த சனி பகவானுடைய பார்வை மேஷ ராசிக்கு விழுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும், எந்த ஒரு தர்ம சங்கடங்கள் வந்தாலும் இந்த சனி பகவானுடைய இந்த பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்துல விழுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆசிகள் உண்டு, அப்போ அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏதோ ஒரு சூழ்நிலையில கூட தாங்கிறதுக்கு ஆள் ரெடியாக வந்துடுவா, குலதெய்வம் போல வந்து காபந்து பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கும். என்ன ஒரு விரயச்சனியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒரு கிரகங்கள் அசுபத்தன்மை தந்தாலும் ஒரு கிரகங்கள் பாதுகாக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். இருந்தாலும் ருணம் ரோகம் சத்ரு அப்படின்ற பாவகத்தில் கொஞ்சம் உடல் ரீதியான பரிமாணத்தை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும். அப்போ ஆறாம் இடத்துல இந்த சனியினுடைய பார்வை விழறதுனால ஏற்கனவே உடல் சார்ந்த நோய்கள் இருக்கிறவங்க, பாதம் சார்ந்த நோய்கள் இருக்கிறவங்க, வயிறு சார்ந்த ரோகம் சார்ந்த நோய் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டெடிட்டேஷன் மைண்டோட ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், உடற்பயிற்சி செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லணும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். ஆமாம், இந்த காலகட்டத்தில் அவங்க தான் ஒரு ஓப் பண்ணுவாங்க, பெரியப்பா சித்தப்பா இந்த மாதிரி உறவுகள் எல்லாம் வந்து பிரிஞ்சு போன உறவுகள் கூட இப்போ வந்து கூடி வாழறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவி கிட்டேயோட இருக்கக்கூடிய இணக்கமாக இருக்கணும் இப்போதான். ஏன்னா ஒரு நம் இந்த இந்த நேரத்தில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குதா, அப்போ தன்னுடைய மனைவிக்கு என்ன நடக்குது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடக்குது, அப்போ பிள்ளைகளுக்கு ஏழரை சனி நடந்தாலும் அவர்களுடைய தசா புத்தி அந்தரங்கள்லாம் என்ன போகுது, அப்போ என்ன விஷயம்ன்றது ஒரு சர்ச்சை ரெகுலைஸ் பண்ணிட்டு இந்த மேஷ ராசிக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஏழரை சனி நடக்குதுன்னா அந்த குடும்பத்தில் பரிகாரங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சனி பெயர்ச்சியாகக்கூடிய நாளே பார்த்தோம் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை தானே.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணக்கூடிய இந்த சனி மேஷ ராசிக்கு நாம் என்ன பண்ணணும்? நம்மளுடைய தாக்கத்தை குறைத்து கொள்வதற்கு அதற்குண்டான தீர்வுகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேஷ ராசியினர் இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலங்கள் உங்களுக்கு இந்த விரயச்சனியிலிருந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும். முதல்ல என்ன பண்ணணும்? தூக்கமின்மை உருவாகும், நீண்ட தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், அப்போ வேலை வாய்ப்புகளில் வரக்கூடிய மாற்றங்கள், பெரிய பெரிய இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்ல ஒரு திட்டமிடல் வேண்டும். குடும்பத்தில் யாருக்கு நல்ல நேரம் நடக்குதுன்னு பார்த்து அவங்களுடைய கை ஒரு ஆதரவோடும் அனுசரணையோடும் நீங்கள் பண தேவைகளை பரிமாற்றத்துக்குண்டான சூழ்நிலைகள்லாம் பார்த்துக்கணும். மிக மிக நம்பிக்கையும் பொறுமையும் அவசியம். ஒரு விஷயத்தில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பேச்சளவில் இருந்தாலும் சரி, முத முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன? நம்பிக்கை, பொறுமை. இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா நாம் எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளை நம்ம நிலைநிறுத்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு வைராக்கியம் இந்த காலகட்டத்தில் வேணும். இருந்தாலும் ஏழரை சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக மேஷராசினரை ஆட்கொள்ளும் என்பதையும் நாம் புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் ஒரு விதி கண்டிப்பாக நடந்தாக வேண்டும். ஆனால் விதியை வெல்வதற்கும் ஒரு வழி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லப்படும். இருந்தாலும் அந்த விதி நடந்து முடிந்த பிறகுதான் அதை வெல்லக்கூடிய ஆற்றலே நமக்கு அந்த ஜாதகத்தில் வரும். அதுதான் அதுதான் அந்த கொடுக்கப்பட்டுள்ள விதி. அப்போ விதியை மதியால் வெல்வதற்கும் ஒரு விதி வேண்டும் அப்படின்னு தான் ஜோதிடத்தை சொல்லப்படுறதுனால ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பாவகம் வாக்கு பலம் பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லப்படும். இந்த காலகட்டத்தில் தாம்பத்திய உறவுகளே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒழுக்கம் வேணும், கண்டிப்பாக ஒழுக்கமாக இருக்கணும். சனி பகவான் என்னன்னா நீதிமான், அப்போ நாயஸ்தன் அப்படின்னு சொல்கிறாங்க சனி பகவான். அப்போ திருட்டு குணங்களும் பிறரை ஏமாற்றி பழிக்கக்கூடிய ஒரு எண்ணங்களும் இந்த காலகட்டத்தில் அறவே விட்டுடணும். நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருது, லாபம் வருது, இந்த நேரத்தில் ஆயிரம் ரூபாய் வரலை, ஒரு நூறுரூவா தான் வருதுன்னா அதை பற்றி கவலைப்படாமல் மனதை போட்டு குழப்பிக்காமல் வருவதை வரப்படுத்தி கொண்டு இந்த இரண்டரை ஆண்டு காலம் இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய தாக்கத்திலிருந்து நாம் பாதுகாத்து நாம் முதல்ல ஒரு விஷயத்தை என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், அதை கடக்கிறதுக்கு உண்டான மன ரீதியாக ஏற்றுக்கொண்டு இந்த சனிப்பெயர்ச்சியை நாம் கடப்போம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. சரி, இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குதா கம்மியாக இருக்குதா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனியினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தர சூட்சங்களோ இந்த காலகட்டத்தில் நடந்தால் அது அவ்வளோ பெரிய யோகங்களை கொடுக்காது. அப்போ அதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா உங்கள் சொல்லி சுய ஜாதகத்தை ஒரு ரீசெக் பண்ணிக்கிட்டு நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தர சூட்சமங்களாம் நமக்கு சாதகமாக இருக்கா அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அதற்குண்டான தீர்வுகள் என்ன அப்படின்னு நல்ல ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோடு நீங்கள் தெரிஞ்சுட்டு அதை கடைபிடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா சனியினுடைய பார்வையிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தரணும் அப்படின்னா வாழ்வியல் பரிகாரங்களை நீங்கள் தினசரி வாழ்க்கையில் கடைபிடிக்கிறது நல்லது. ஆமாம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பறவைகளுக்கும் இந்த திருநாய்கள் சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ரீட் டாக் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஊனமுற்றவர்கள், அப்போ உங்களால் என்ன முடியுதோ, பணம் தான் உதவி அப்படின்னு சொல்லலை, மனம் இருந்தால் எல்லா வகையிலும் உங்களால் உதவி செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஊன்று ஊனமிக்கவனுக்கு கூட ஒரு ஊன்றுகோல் கொடுத்து கூட நீங்கள் உதவி பண்ணலாம். தினசரி வீட்டில் செய்யக்கூடிய சமையலை கூட எடுத்துகிட்டு போயிட்டு உணவு வகையை பறவைகளுக்கு கொடுக்கலாம். அப்போ காகத்துக்கு நீங்கள் சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இருபத்தி ஏழு ஜென்ம பாவங்கள் போகிறதா சொல்லுது வரலாறு. அப்படிப்பட்ட இந்த மாதிரி வாழ்வியல் பரிகாரங்களை தினசரி வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிச்சாலே இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பிலிருந்து இந்த மேஷ ராசியினர் கண்டிப்பாக விடுபடலாம். ஆனால் ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணலாமா சார், வீடு கட்டலாமா சார், அனைத்து வேலைகளும் நீங்கள் செய்யக்கூடியதற்காகத்தான் இந்த ஏழரை சனியை முதல்ல வருது. ஏன்னா கர்மாக்காரகன் இல்லையா? கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் எல்லாம் உங்களுடைய ஜாதக ரீதியான நல்ல நேரம் பார்த்து செல்வது நல்லது. மேலும் உங்களுடைய ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு என்னுடைய கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த நம்பர் தொடர்பு பெற்று உங்களுடைய ஜாதகங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் மற்றொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். வாழ்க வாழ்க.